கொடுங்கலூர் பத்ரகாளியம்மன் 3ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ விழா முளைப்பாரி நிகழ்ச்சி. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் நிழலி கிராமம் சாய்ராம் நகர் அரசு பணியாளர் நகரில் கொடுங்கலூர் பத்ரகாளியம்மன் திருக்கோயில் 3ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ விழா 2 நாட்கள் நடைபெற்றது. கொடுவாய் சாய்ராம் நகரில் கொடுங்கலூர் பத்ரகாளியம்மன் திருக்கோவில் 3ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ விழா கேரள முறைப்படி ஸ்ரீலாஸ்ரீ மணியம்ம சுவாமிகள் திருக்கரங்களால் சிறப்பு பூஜையுடன் நடைபெற்றது. கொடுங்கலூர் பத்ரகாளியம்மன் அருள்வாக்கு சக்தி அம்மன் பக்தர்களுக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக குண்டடம் பாஜக கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் ருத்ரகுமார் என்ற பெரியமணி கலந்து கொண்டு பத்ரகாளி சக்தி அம்மனுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார். பாஜக வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலாஜி உடன் இருந்தார். ருத்ர சித்தர் வைஷ்ணவிக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ வாழை வராயி சித்தர் பீடம் தேங்காய் சுவாமிகள், பாரதிய ஜனதா கட்சி அரசு பணியாளர்கள் நகர் பாலாஜி, பிரேம கல்யாணி, கொடுவாய் வசந்தம் வாசு, வெள்ளியம்பாளையம் குமாரசாமி, கொடுவாய் பூக்கடை நடராஜன் சரண்யா, நகமரத்தோட்டம் சஸ்வின் ஃபைனான்சியல் சர்வீசஸ், செங்காட்டு தோட்டம் ஐயாசாமி சுலக்ஷனா, செல்லனங்காடு துரைசாமி ராதாமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். காலை கணபதி ஹோமம், சிறப்பு அபிஷேக அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. சாய்ராம் நகர் சாய்ராம் மந்திராலயத்தில் ஆலயத்தில் இருந்து பக்த கொடிகள் முளைப்பாரி எடுத்து வந்தனர். வான வேடிக்கை முழங்க அம்மனை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். 2 நாட்கள் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. கொடுங்கலூர் பத்ரகாளியம்மன் கதை வரலாறு படித்தல் நிகழ்ச்சி, திருக்கல்யாண வைபவம் பூஜைகள் நடைபெற்றன. பெண் வீட்டு சீர்வரிசை, மாப்பிள்ளை வீட்டு சீர்வரிசை, தாய் வீட்டு சீர்வரிசை கொடுவாய் ரேணுகாதேவி, 15 வேலம்பாளையம் யுவதி, செல்வராஜ் லட்சுமி குடும்பத்தார், காரமடை செந்தில்குமார், திருப்பூர் முருகபாண்டி, சாய்ராம் நகர் சந்திரசேகர், ஆனந்தி காய்கடை, வெள்ளந்தூர் தேவசேனா குடும்பத்தார் ஆகியோர் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஜாலி பாய்ஸ் இளைஞர் அணியினர் கலந்து கொண்டனர். பிரதிவாரம் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் அருள்வாக்கு நடைபெறுகிறது. மற்றும் அமாவாசை நாட்களில் ஹோமம், சகல தோஷம் பரிகார பூஜைகளும் நடைபெறுகிறது. விழா அனைத்து நிகழ்ச்சிகளையும் விஜய் தொகுப்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சந்திரனை போன்ற மூக்கும் அரும்பை போர்த்தார் போல் பல்வரிசைகளும் மலர்கொடியே ஆயி மகாயி ஆயிரங்கண்ணுடையார் ஆதி பரஞ்சோதி அம்மை முத்து தேவியரே மண்ணிதனில் குதிகொண்டு வாழ்பவளே அவளே சஞ்சலத்தை தீர்த்தவளே பரமேஸ்வரன் திருக்கண்ணிலே பால் போல் பொட்டிப்படி.
சாய்ராம் நகர், அரசு பணியாளர் நகர் வந்து இங்கே ஒரு 3 தெய்வங்கள் கோயில் இருக்கிறது. ஒன்று வந்து பாபா, ரெண்டாவது பத்திரகாளியம்மன், அப்புறம் மஞ்சள் மாரியம்மன், அப்புறம் கணக்குப்பட்டியார். இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற 3 மதத்துக்காரங்களும் இங்கே இருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் உண்டோ 3 4 தெய்வங்களுக்கு வைக்கணும். 4 தெய்வங்கள் வச்சோம்னா நல்ல கோரிக்கைகளை நிறைவேற்றி வராங்க. ரெண்டாவது அதிகப்படியான பேர் திருப்பூர், வெளி மாவட்டத்துக்கு 4 கோயிலுக்குமே வந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு வந்து எங்கள் ஊருக்காரங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிக்க நன்றிங்க.
லட்சுமி. நாங்கள் சாய்ராம் நகரில் இருக்கிறோம். நாங்கள் இது வந்து சாய்ராம் நகர், அரசு பணியாளர் நகர் எல்லாம் இணைஞ்சு ஒரு ஊராக இருக்குது. நெல்லிலி கிராமத்தை சேர்ந்தது. காஞ்சிபுரம்னு சொல்லுவாங்க.
இங்க வந்து அம்மா வந்து 3 வருஷம் ஆச்சு. முன்னாடி எல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப அம்மா வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவோ பிரச்சனைகள் தீர்ந்து, குடும்பங்கள்ல வந்து எவ்வளவு ஒரு நோய் நொடினாலும் இங்க வந்து சரணடைஞ்சிட்டோம்னா அது வந்து தீர்வாகுது. எங்க வீட்டுக்காருக்கெல்லாம் ரொம்ப முடியாம வந்து உபதிதான் வாங்கிட்டு போனோம். மறுநாள் எந்திரிச்சு வந்துட்டாரு, அவரா நடந்து வந்துட்டாரு. இது வந்து நான் சொல்றது சத்தியமான உண்மை, பேட்டிக்காண்டி நான் கொடுக்கல, இது உண்மை. என்னைக்கு அம்மா வந்தாலும் இந்த மண்ணுக்குன்னு ஒரு மகிமை இருக்கு. எத்தனையோ பேர் எவ்வளவோ பிரச்சனைகளை சொல்லி இங்க வந்திருக்கிறாங்க. வந்தவங்களுக்கு வந்து இன்ன வரைக்குமே வந்து எனக்கு கெடுதல் இல்லைன்னு சொன்னதில்லை. ஏதோ 100ல 1 கூட நான் கேள்விப்பட்டதில்லை. என்னோட இதுக்கு நிறைய தீர்வாகி கோர்ட்டு கேஸா இருந்தாலும் தீர்வாகி தான் போயிருக்கிறாங்க எல்லாரும். அம்மா வந்து இதை விட அந்த நாங்க கொடுங்கலூர் போயிட்டு வருவோம். இந்த யுத்தம் போயிட்டு வந்தா இதுக்கு மேலேயும் சிறப்பா இருக்கும். அம்மா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 6க்கு 6 ஒரு இதுல ஒரு குடிசை மாதிரிதான் வச்சிருந்தோம். இந்த போட்டா மட்டும்தான் இருந்தது. அப்போ வந்து சிலையே இல்லை, சும்மா கும்பிடுறாங்க. நாங்க மறு 6 மாசத்துல, ஃபர்ஸ்ட் 6 மாசத்துல அம்மா வந்து சிலை உருவாகி சிலையா உட்காந்தாங்க. உட்காந்து இந்த மேடை மட்டும் போட்டோம். இது 3வது வருஷம். இந்த அளவுக்கு கோட்டை கட்டி அதே போல மாரியாத்தாள்னு சொல்லி நாங்க வச்சு கும்பிட்டோம். அந்த அம்மாவையும் உருவாக்கி அது வர்றது அம்மாவுடைய அருள் தான். இப்ப வந்து 2 தெய்வங்கள் இருக்குது. அம்மா வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் தீர்த்து வச்சு இப்போ ஊர் மக்கள் வந்து ஃபர்ஸ்ட்ல யாரும் வரல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த அம்மாவோட வந்துட்டு போனா நல்லா இருக்குன்னு நிறைய பேர் இப்ப அரசு பணியாளர்கள் சாய்ராம் நாங்க பிரிச்சு பேசல, எல்லாம் ஒரே ஊர் தான். அந்த சைட்ல இருந்து வந்து எவ்வளவோ அம்மா கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டாங்க. இப்ப எல்லாருமே ஒத்துமையா இருந்து இப்ப கும்பிடுறோம்.